சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல யோக முறையில முன்னோர் வழிபாடு, அதை பத்தி அமாவாசையிலிருந்து தொடர்ந்து காணொலியா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வரோம். இன்னைக்கு ஆறாம் நாள் பயிற்சி. இந்த முன்னோர் வழிபாடு செய்யும் போது நமக்கு தேவையானதெல்லாம் நம் முன்னோர்கள் உடனடியாக நமக்கு கொடுப்பாங்க. இது நிதர்சனமான உண்மை. இந்த முன்னோர் வழிபாட்டுல சந்திரநாடி சுத்தி செய்யும் போது ஹம் அப்படின்னு மனசுல நினைச்சுட்டே மூச்சை உள்ள இழுக்கணும். சோ அப்படின்னு மனசுல நினைச்சுட்டே மூச்சை வெளியில விடணும் அப்படின்னு நேத்தி சொன்னேன். இந்த ஹம் அப்படின்னு நினைக்கும் போது அதிக அளவு பிராண சக்தி உள்ள போகும். சோ அப்படின்னு நினைச்சுட்டே மூச்சை வெளியே விடும்போது அதிக அளவு கரியமல வாயு வெளியில போகும். அப்ப அந்த நுரையீரல் முழுமையா விரிவடைந்து முழுமையா சுருங்கும். நீங்க சாதாரணமா மூச்சு இழுத்து விடும்போது கொஞ்சம்தான் சுருங்கி விரியும். ஆனா இந்த ஹம்சோ அப்படிங்கிற மந்திரத்தை பிரயோகிக்கும் போது நுரையீரல் முழுமையாக விரிந்து சுருங்கும். அதனால நீங்க இந்த ஹம்சோங்கிற மந்திரத்தை மனதுல நினைச்சு மூச்சு இழுத்து விடணும். உள்ள இழுக்கும் போது ஹம், வெளியில விடும்போது சோ. இப்ப நாம ஆறாம் நாள் பயிற்சியை தொடங்குவோம். முதல்ல கோமுக ஆசனம். நல்லா அப்படியே உட்கார்ந்துக்குவோம். சந்திர நாடி சுத்தி இடது கையை ஆதி முத்திரை வச்சுக்குவோம். வலது மூக்க மூடிக்குவோம். மூலாதாரா ஹம் சோ. நான் ஹம்முன்னு சொல்றப்ப நீங்க மூச்சை உள்ள இழுங்க. அப்புறம் எப்ப நான் சோ சொல்றேனோ அப்ப மூச்சை வெளியே விடுங்க. சுவாதிஷ்டான ஹம் சோ. மணிப்பூரகம் ஹம் சோ.
நீங்க வாயை திறந்து ஹம்சோன்னு சொல்லக்கூடாது. நான் பொதுவா சொல்லுவாங்க, நான் இன்ஹேல் சொல்றப்ப மூச்சை உள்ள இழுங்க, நான் எக்ஸேல் சொல்றப்ப மூச்சை வெளியே விடுங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே ஃபார்முலா தான். இப்ப நான் ஹம்னு சொல்றப்ப நீங்க மூச்சை உள்ள இழுக்கணும். அதுக்கப்புறம் எப்ப சோ சொல்றேனோ அப்ப மூச்சை வெளியே விடணும். அநாகதம் ஹம் சோ விஷுத்தி ஹம் சோ ஆக்ஞா ஹம் சோ சகஸ்ராரம் ஹம் சோ. தளர்த்திக்கொள்ளும். இப்ப மேருதண்ட முத்ரால உட்கார்ந்து கண்ணை மூடி உங்களுடைய முன்னோர்கள்ட்ட உங்களுக்கு தேவையானதெல்லாம் கேளுங்க.
மெதுவாக கண்ணை திறந்துக்கங்க. ஆறாம் நாள் பயிற்சி நிறைவடைந்தது. நாளை மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் ஏழாம் நாள் பயிற்சியை தொடருவோம். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம் மற்றும் முறையான உணவு முறை பயிற்சிகளை தெரிந்து கொண்டு அவற்றை உங்கள் வாழ்வில் கடைபிடித்து உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியம் ஆகியவற்றை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக ஆண் பெண் இரு பாலருக்கும் தனித்தனியாக நீங்கள் விரும்பும் நேரத்திலும் மற்றும் குழுவாகவும் ஆன்லைனில் யோகா பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா பயிற்றுநர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு மீண்டும் அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.